Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி ரத்தசாலி அவலில் எப்படி சர்க்கரை பொங்கல் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 200 கிராம் அளவுள்ள ரத்தசாலி அவலை தலையை தட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணினால் ஒரு 3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அவலில் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வெறும் வாணலியில் அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ இது நல்லா 4 புறமும் கிண்டி விட்டுருங்க. இந்த பாசிப்பருப்பு நல்லா மலர்ந்த பிறகு இந்த மாதிரி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதே டம்ளரில் 3/4 பங்கு அளவுக்கு வெல்லத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சாச்சு. இந்த வெல்லம் நல்லா தித்திப்பாக இருக்கிறதுனால நான் 3/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு பாசிப்பருப்பு உள்ள வாணலியில் இதை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் தூசினா இருக்கும், அதனால் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன தூசி, அதனால் இதை நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஊற வச்ச அவலை நல்லா ஊறி வந்துருச்சு. இதை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதோடையே போட்டுக்கலாம். இப்போ வெள்ளை தண்ணி, பாசிப்பருப்பு, அவல் இது 3 சேர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக தூள் உப்பு. இப்போ இதையும் கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் அதையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அதிகமாக போட்டுறாதீங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா 4 புறமும் கிண்டி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா கிண்டின பிறகு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒத்த கரண்டியில் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றியாச்சு. இப்போ நெய் நல்லா மெல்ட்டான பிறகு தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கிஸ்மிஸ் பழமும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி வந்த பிறகு இந்த அவலோடு போட்டுக்குங்க. தேவைப்பட்டால் தேங்காய் துருவலும் போட்டுக்குங்க. இதை நல்லா எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பரான சுவையான அவல் சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.